அதுக்கப்புறம் அவங்களோட வேல்யூ குறையிறப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஃபேம்க்கு என்ன பண்றதுன்னு தெரியாது, ஏதோ ஃபேக்கா பண்ணிட்டு இருப்பாங்க, பைத்தியக்காரத்தனமா ஏதாவது பண்ணுவாங்க, லீஸ்ட் சட்டை கிளி கிளி கிழிச்சிக்க அளவுக்கு வந்துருவாங்க. ஏன்னா கடைசி ஆறு மாசம் எட்டு மாசம் வந்து உங்களோட ஸ்டாலின்ங்கிறது தேவையில்லையே. நீங்க தான் நாலு வருஷமா என் கூட தானே இருக்கீங்க, ஏன் அதை ஒரு படம் போட்டு எல்லா மக்கள் மனசுல பதிய வைக்கிறீங்க? ஆறு மாசத்துல சரி பண்ணிட முடியுமா? அதை சரி பண்றதா முன்னாடி சரி பண்ணிருக்கணும்ல. கொலை, கொள்ளை, பாலியல் வன்புணர்வு, பெண்களுக்கு எதிரான குற்றம், முதியோர்களுக்கு எதிரான குற்றம், விபத்துக்கள், எலக்ட்ரிக்கல் இஷ்யூஸ், அதுல போற உயிர், எல்லாத்துலயும் அசால்ட்டுத்தனம். ஷார்ட்டா பேசுறதுக்கான இம்பாக்ட் அதிகமா உருவாக்கணும். ஸோ அப்ப சார் எப்படி பேசிட்டு இருக்காரு கடந்த ரெண்டு மாநாட்டுலங்கிறது நமக்கு தெரியும். சாட்டர்டே மட்டும் வந்து பார்த்துட்டு போறாரு அப்படின்னா லைக் ஷூட்டிங் ஸ்பாட் மாதிரி தான் வந்து பேசிட்டு டக்குன்னு கிளம்பிடுவாப்புல, அந்த மூடு தான். நீங்க ஜஸ்ட் ஒரு ஆக்டரா இருக்கப்ப ஃபேமிலியா வந்து பாக்குறது வேற, நீங்க அரசியலுக்குள்ள போயிட்டு திரும்பி வரப்ப ஒரு குடும்பத்துக்குள்ள இருக்க பல பேர் ஒரு ஒரு கட்சியில மைண்ட் செட்ல இருப்பாங்க. அஞ்சு வருஷம் வரையும் நான் அப்படியே சும்மா அரசியல்வாதியாவே இருக்கேன் அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகள் ஜீரோ. கண்டிப்பா வருஷத்துக்கு ஒண்ணு இல்ல ரெண்டு வருஷத்துக்கு ஒரு படமாவது உறுதியா பண்ணுவார். நீங்க இது டிஜிட்டல் தானே, அது ப்ரூஃப் தானே, நான் பேசிட்டு இருக்கேன்ல, ரெக்கார்ட் பண்ணி வச்சுங்க, நடக்கும். அவருக்கு அந்த அளவுக்கு தமிழ் மக்கள் மேல பற்றாயிருச்சு. இப்ப இப்ப நம்ம செலவு பண்ணி மக்களை காப்பாத்தாட்டி இனி தமிழ்நாட்டை யாருமே இந்த எலெக்ஷன் தாண்டி காப்பாற்ற முடியாது. கொண்டாட போறாங்க பாருங்க, அவர் பண்ணிட்டு இருக்காரு தியாகம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் முடிஞ்சாலும் தெரியும் மக்கள் அவர் எப்படி வச்சு கொண்டாடி இருக்காங்க எலெக்ஷன்ல.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலுக்காக இணைகிறார் நடிகர் அருணோதயன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் இது மக்களுக்கு பயனுள்ளதா இருக்கா இல்லையா? இதை பத்தி உங்களோட கருத்து என்ன சார்?
ஆஹ் இப்போ ரீசெண்டா ஒரு விவாத நிகழ்ச்சியில எனக்கு மிஸ்டர் ஜி கே யூடியூபர் ரொம்ப பிடிக்கும். அவர் விஷயம் சொல்லியிருந்தார் இன்ஃபுளுசர் பத்தி. சோசியல் மீடியா இன்ஃபுளுசர் இருக்காங்கல்ல, அவங்க ஒரு சர்டன் பாயிண்ட் ஏதாச்சும் பண்ணி வித்தியாசமா பண்ணி பூம் ஆயிருவாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட வேல்யூ குறையிறப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஃபேம்க்கு என்ன பண்றதுன்னு தெரியாது, ஏதோ ஃபேக்கா பண்ணிட்டு இருப்பாங்க, பைத்தியக்காரத்தனமா ஏதாவது பண்ணுவாங்க, லீஸ்ட் சட்டை கிளி கிளி கிழிச்சிக்க அளவுக்கு வந்துருவாங்க. அது எதுக்குன்னா நம்ம மக்கள் பார்வையில இருக்கணும், ஃபேம்ல இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான். ஏன்னா இப்போ சார் தான் தமிழ்நாட்டோட சிஎம். இத்தனை இந்த நாலு நாலரை வருஷங்கள்ல அவர் இந்த திட்டங்களை ப்ராப்பரா நிறைவேற்றினாலே இவ்வளவு குறைகள் மக்களுக்கு இருக்காது, இவ்வளவு மனு கொடுக்க வேண்டியது இல்லை. அதிகாரம் அந்த ஆர்டர் வந்து ஃப்ளோ கரெக்டா இருந்துருந்துச்சுன்னா இவ்வளவு குறைகள் ஸ்டில் மக்களுக்கு இன்னும் இருந்திருக்காது. அதை வாங்கி தூக்கி குப்பையில போடுறது எல்லாமே வந்து நானும் இருக்கேன்னு காமிச்சுக்கிறதுக்கு தான். ஏன்னா கடைசி ஆறு மாசம் எட்டு மாசம் வந்து உங்களோட ஸ்டாலின்ங்கிறது தேவையில்லையே. நீங்க தான் நாலு வருஷமா என் கூட தானே இருக்கீங்க, ஏன் அதை ஒரு படம் போட்டு எல்லா மக்கள் மனசுல பதிய வைக்கிறீங்க? ஸோ அது இந்த மாதிரி செயல்பாடு தான், இன்ஃபுளுசர் மைண்ட் செட் தான்.
மக்கள் கிட்ட இருந்து மனுக்கள்ல நிறைய வாங்கியிருக்காங்க. இந்த மனுக்கள் எல்லாம் வந்து கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றுவாங்களா?
பாசிபிலிட்டி ஜீரோங்க. ஏன்னா தேவையில்லாத ஒரு விஷயம் தானே அது. நீங்க யோசிச்சு பாருங்க, ப்ராக்டிக்கலா யோசிச்சு பாருங்க. ஒரு குறை இருக்கு, ஒரு மனுஷனுக்கு குறை இருக்கு. கடந்த கடைசி ஆறு மாசத்துல வந்து அது குறை எழுதி கொடுக்குறாங்க, பேப்பர் எழுதி கொடுக்குறாங்க. அதை படிச்சு அந்த நிர்வாகத்துல ப்ராப்பரா அந்த ஃப்ளோல போய் அதை சரி பண்றதுக்கான பாசிபிலிட்டிஸே இல்லை. ஆறு மாசத்துல சரி பண்ணிட முடியுமா? அதை சரி பண்றதா முன்னாடி சரி பண்ணிருக்கணும்ல. அது சும்மா ஒரு சின்ன பிள்ளை விளையாட்டு மாதிரி, அதுக்கான சான்சஸ் ஜீரோ.
அப்படின்னா உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் ஒரு ஃபெயிலியர் மாடல்னு சொல்ல வரீங்களா?
இந்த அரசே லாஸ்ட் ஃபோர் அண்ட் ஹாஃப் இயர்ஸா ஃபெயிலியருங்க. கொலை, கொள்ளை, பாலியல் வன்புணர்வு, பெண்களுக்கு எதிரான குற்றம், முதியோர்களுக்கு எதிரான குற்றம், விபத்துக்கள், எலக்ட்ரிக்கல் இஷ்யூஸ், அதுல போற உயிர், எல்லாத்துலயும் அசால்ட்டுத்தனம். எந்த துறையிலையும் யாருக்கும் அக்கறை கிடையாது. வாழ்ந்துக்கலாம், பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அரசே அப்படித்தானே இருக்குன்னு சொல்லி பயம் இல்லாம போனதுனால எல்லாரும் எல்லா இப்ப நான் நியூஸ் பார்த்துட்டு வரேன், ஒரு இருபது வயசு பையன் ஆட்டோ ஓட்டுற பையனை கழுத்தை வெட்டியிருக்காங்க தஞ்சாவூர்ல, பகல்ல வெட்டியிருக்காங்க. ஸோ சம்பவங்கள், குற்ற சம்பவங்கள் எல்லா அரசாட்சியிலையும் நடக்கும், எல்லா ஆட்சியிலையும் நடந்துட்டு தான் இருக்கும். அதுக்கான கவுண்டர் ஒண்ணு இருக்குல்ல, அதுக்கான காரணங்கள் ஒண்ணு இருக்குல்ல. ஒரு ரவுடி கேங்களுக்கு இடையில பிரச்சனை நடக்கிறதுனால அது காலங்காலம் நடந்துட்டு தான் இருக்கும். ஏன்னா அது ஒரு வாழ்வியல், அது அதுக்குள்ள அது நடக்க தான் செய்யும். அதை வந்து உளவுத்துறை பார்த்து கண்ட்ரோல் பண்ணுவோம், இல்லை அடுத்த மோடு போகணும்னு வச்சுங்களேன். மக்களுக்குள்ள இப்படி ஒரு ப்ரெஷர் ப்ரெஷர் வருது, பிரச்சனை வருது, வெட்டிக்கிறாங்க அப்படின்னா அரசின் மீதும் காவல்துறை மீதும் பயம் இல்லைன்னு தான் அர்த்தம். அரசு எந்த மீதும் பயம் இல்லாம போச்சு இல்லை, என்ன வேணா பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் பாத்துக்கலாம்னு ஒண்ணு. அரசு இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணா கடுமையான நடவடிக்கை எடுக்கும். இப்ப இந்த குற்ற செயல் நடந்து போச்சு, இது அவங்க ரெண்டு பேருக்கும் நடந்த சிக்கல் அப்படின்னாலுமே அந்த பதட்ட சூழல் ஒண்ணு இருக்குல்ல, அது குட்டி குழந்தை பார்த்தாலும் அது லைஃப் லாங் பாதிக்கப்படும். ஒரு பிரெக்னன்ட் லேடி பார்த்தா என்ன ஆகும் இஷ்யூ. ஸோ அது ஒரு ஒரு சின்ன சம்பவமா இருந்தாலும் அதனால பாதிக்கப்படுற மக்கள் அதிகம். அப்ப அரசு என்ன பண்ணணும்னா மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், ஒரு ஒரு சாலிடான மைண்ட் செட்டை கொடுக்கணுங்கிறதுக்காக வேலை செய்யணும். இது எதை பத்தியுமே கவலைப்படாம இந்த அரசை ரன் பண்ணா போதும், இந்த அரசை ப்ரொமோட் பண்ணா போதுங்கிற மோட்ல இயங்கிட்டு இருக்காங்கல்ல, அதுக்கான ரிசல்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தெரியும். என்னதான் அவங்க வந்து நாங்க நிறைய பண்ணிட்டோம், நல்லது பண்ணிட்டோங்கிற மாதிரினா ஒரு பிம்பத்தை காமிச்சாலும் ரியாலிட்டி ஒண்ணு இருக்குல்ல. ரோட்ல வாழ்ந்துட்டு இருக்கோம்ல மக்கள், போறோம் வரோம், சம்பவங்களை பாக்குறோம், ரவுடி பசங்க இருக்காங்க, நக்கல் பண்றாங்க, வம்பிழுக்கிறாங்க பொண்ணுங்களை. பதிவு செய்யப்படாத கேசஸ் எவ்வளவு இருக்கு தெரியுமா அலிகேஷன்ஸ் பெண்களுக்கு எதிராக, எனக்கு தெரியும். சோ அவ்வளவு கேசஸ் இருக்கப்ப அதெல்லாம் ஃபீல் பண்ணி தானே பெண்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. எவ்வளவு அபியூஸ் எல்லாம் கேஸ் ஆகாம இருக்கு தெரியுமா, அதெல்லாம் அடக்கி தான் பெண்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த குடும்பத்துல இருக்கவங்க ஓட் பண்ணிடுவாங்களா? சோ அவ்வளவு கேசஸ் இருக்கு. அதுக்கான ரிசல்ட் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எலெக்ஷன்ல கவர்மெண்ட்டுக்கு தெரியும்.
விஜய் அவர்கள் பன்னெண்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் இருபது வரைக்கும் பயணம் போக போறாரு. சோ இந்த பயணத்தினால அரசியல்ல மாற்றம் ஏதாவது ஏற்படுமா?
ஆஹ் எஸ், அவர் கட்சி இருக்கு அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல இருக்க இன்னும் மக்களுக்கு தெரிய வரும், அவர் பேசுவாரு அப்படிங்கிற விஷயம் தெரிய வரும். மற்றபடி ஆஹ் தமிழக அரசியல பெருசா தாக்கத்தை உண்டாக்காது அப்படின்னு தாங்க எனக்கு தோணுது. ஸ்டில் இப்ப சொல்றாங்க ஃபர்ஸ்ட் பேச போற மீட்டிங் திருச்சியா, பிப்டீன் மினிட்ஸ் பேச போறதா சொல்றாங்க. ஸோ அந்த அது உண்மையா இருக்கும் அப்படிங்கிற பட்சத்துல அதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஆபத்தான விஷயம். பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ள ஒரு ஒரு பகுதியோட பிரச்சனையை எப்படி பேசி முடிக்க முடியும், அரசியல் எப்படி பேசி முடிக்க முடியும்?
ஒரு ஒரு சின்ன ஸ்பீச்சா இருந்தா அதோட இம்பார்ட்டன்ஸ் இம்பாக்ட் பயங்கரமா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அதுக்கான ப்ரிப்பரேஷன் பயங்கரமா பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஒன் ஹவர் ஒன் ஹவர் ஈஸியா பேசலாம். ஷார்ட்டா பேசுறதுக்கான இம்பாக்ட் அதிகமா உருவாக்கணும். ஸோ அப்ப சார் எப்படி பேசிட்டு இருக்காரு கடந்த ரெண்டு மாநாட்டுலங்கிறது நமக்கு தெரியும். பதினஞ்சு நிமிஷத்துல ஒரு விஷயத்தை பேசிட்டு கிளம்புறாரு அப்படின்னா அது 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 சரி வராது. எனக்கு தெரிஞ்சு பெருசா தாக்கத்தை உண்டாக வாய்ப்பே கிடையாது.
வாரத்துல ஒரு நாள் மட்டும், அதாவது சனிக்கிழமை மட்டும் அவர் வந்து பயணம் போறதா இருக்காரு. இதோட காரணம் என்ன?
அதாங்க அவர் ஹீரோ தாங்க. அவரு இன்னும் அரசியல்வாதியா அவங்க தொண்டர்களே பார்க்கல, ஹீரோவா தான் பாக்குறாங்க. ஸோ அப்படி இருக்கப்ப தினமும் அவைலபிளா இருக்க முடியாது. தினமும் அவைலபிளா இருந்தா அந்த வேல்யூ, ஸ்டார்டம் வேல்யூ குறைஞ்சிரும். அதை தாண்டி அது அவ்வளவு ஈஸியும் கிடையாது இல்ல. தினமும் எல்லா பகுதிக்கும் ஆக்சுவலா அதான் ஃபேக்ட். தினமும் டிராவல் பண்ணாலும் இல்லை ஒரு நாள் டு ஒரு நாள் பிரேக் எடுத்து டிராவல் பண்ணாதான் ஃபுல் தமிழ்நாட்டை கவர் பண்ண முடியும். ஆனா சாட்டர்டே மட்டும் வந்து பார்த்துட்டு போறாரு அப்படின்னா லைக் ஷூட்டிங் ஸ்பாட் மாதிரி தான் வந்து பேசிட்டு டக்குன்னு கிளம்பிடுவாப்புல. அந்த மூடு தான் அவருக்கு கம்ஃபர்டபுளா தான் அவர் அரசியலை பார்த்துட்டு இருக்காரு இப்போ வரைக்கும்.
இல்ல நீங்க ஸ்டார்டம் குறைஞ்சிரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. இப்போ விஜய் அவர்கள் வந்து ஃபுல்லாவே அரசியல் வந்துட்டாரு. ஸோ அவர் இதுக்கப்புறம் சினிமாக்கு போக போறது இல்லை அப்படின்ற மாதிரி வந்திருக்கு.
என்ன விஷயம்னா அப்டேட்லாம் நிறைய நான் சார் வந்து அரசியலுக்கு வந்து அந்த பாயிண்ட்லேயே சொன்னேன், நிறைய பேர் கேட்டாங்க, நிறைய இன்டர்வியூ நான் சொல்லியிருக்கேன், கண்டிப்பா படம் பண்ணுவாரு அப்படின்னு. சீரியஸா படம் பண்ண தான் போறாரு. இந்த எலெக்ஷன் தாண்டி அடுத்த ஆறு மாசத்துக்கு அப்புறம் கண்டிப்பா படம் பண்ண தான் போறாரு. அதுக்கான பேச்சுகள் வரதெல்லாம் நம்ம கேள்விப்படுறோம். சாலிடா படம் பண்ணுவாரு. ஸோ அதுதான் சொல்றேன், அந்த வேல்யூ ரொம்ப முக்கியம் இல்ல. ரொம்ப அவைலபிளா இருக்கக்கூடாது ஸ்டார்ஸ். நடிகர்கள் அவைலபிளா இருக்கலாம், சில்லா இருக்கலாம். ஆனா ஸ்டார் வேல்யூ ஒன்ஸ் நீங்க போயிட்டீங்க அப்படின்னா உங்களோட முகம் அதிக அளவுல கண்ணில் பட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா அதோட வேல்யூ குறைஞ்சு போயிடும். ஒரு நாள் ஒரு பகுதிக்கு போறீங்க, ஒரு ஐம்பது அறுபது கிலோமீட்டர் தாண்டி இன்னொரு தடவை அந்த பிரச்சாரத்துக்கு போறப்ப இங்க இருக்க நேத்தா அவரை பார்த்துட்டோமே நேர்லயே அப்படி அது நடக்கவே கூடாது ஒரு ஸ்டாருக்கு. எப்ப எங்க அவரோட பிரசன்ஸ் கிடைக்கும்னு ஏங்கி இருக்கணும். ஸோ அந்த வேல்யூ அவர் சஸ்டைன் பண்ணுவார். ஸோ அதனால அப்பப்போ தான் வருவார். சாட்டர்டே சண்டே எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ வந்து அரசியல் பண்ணுவார்.
ஸோ இதை எதை வச்சு இந்த கருத்தை நீங்க சொல்றீங்க சார்?
அதான் சொல்றேன், இப்போ ஒரு ஒரு வளர்ந்தோர் நடிகன்னு சொல்லிக்கலாம், என்ன வாய்ப்புகள் இருக்கு, சின்ன சின்ன படங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ அப்போ நம்ம அந்த விஷயத்தை உணர்றோம்ல, ஸ்டார்ஸ் எல்லாம் என்ன மாதிரி அவங்க அவங்களோட பவரை எனர்ஜியை எப்படி கண்ட்ரோல் பண்ணி சேஃபா வச்சிருப்பாங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம பாக்குறோம்ல. ஒன்ஸ் அரசியலுக்குள்ள வந்துட்டா திரும்பி சினிமாக்குள்ள வரவே கூடாது. அதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப கம்மி. உங்களால அதை பேலன்ஸ் பண்ண முடியாது. ஏன்னா அரசியலுங்கிறது மிகப்பெரிய ஒரு ஏரியா, சினிமாங்கிறது மிகப்பெரிய ஒரு ஏரியா. சினிமா கூட நீங்க வந்து பெர்ஃபார்ம் பண்றப்ப எல்லா ஐடியாலஜி பீப்புளும் வந்து உங்களை பார்ப்பாங்க. ஆனா ஒன்ஸ் நீங்க அரசியலுக்குள்ள வந்து திரும்ப சினிமாக்குள்ள போறீங்க அப்படின்னா டோட்டலா உங்களுக்கு அந்த ஃபேன் பேஸே குலைஞ்சிருக்கும், அந்த ஸ்ட்ரக்சரே மாறி இருக்கும். ஒரு குடும்பத்துக்குள்ள நீங்க ஜஸ்ட் ஒரு ஆக்டரா இருக்கப்ப ஃபேமிலியா வந்து பாக்குறது வேற, நீங்க அரசியலுக்குள்ள போயிட்டு திரும்பி வரப்ப ஒரு குடும்பத்துக்குள்ள இருக்க பல பேர் ஒரு ஒரு கட்சியில மைண்ட் செட்ல இருப்பாங்க. சோ அப்ப அதுல இருந்தே குறையும், வாக்குவாதங்கள் அதிகமா குடும்பத்துக்குள்ளேயே. சோ எதுக்கு பிரச்சனை அப்படின்ட்டு படம் பார்க்காம கூட அவாய்ட் பண்ணுவாங்க. சோ அதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. சோ அந்த ரிஸ்க் தான் சொல்றேன். சோ ஸ்டார்டம் அதை சஸ்டைன் பண்றது மிகப்பெரிய இஷ்யூ. திரும்ப அவர் படத்துக்குள்ள வந்தாலும் இது பயங்கரமா அஃபெக்ட் பண்ணி ஈவன் இப்போ வரப்போற கடைசி படத்துக்கே மிகப்பெரிய தாக்கத்தை உண்டாக்க போது அவரோட பேச்சுன்னு சொல்றாங்க.
நீங்க சொன்னீங்க இப்போ மூவில நடிக்க வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு. ஆனா அவர் மலேசியால அதுதான் லாஸ்ட் ஆடியோ லான்ச், அப்புறம் பிக் பிக் ஆக்டர்ஸ் எல்லாம் வந்து அதுல வந்து வரப்போறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ நீங்க என்ன சொல்றீங்கன்னா படம் நடிக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. ஸோ
என்ன விஷயம் நீங்க ப்ராக்டிக்கலா யோசிச்சு பார்ப்போமே. இப்போ அரசியலுக்குள்ள வந்துட்டாரு, எம்எல்ஏ ஆயிட்டாரு, கண்டிப்பா ஆகணும். எனக்கும் அதான், கண்டிப்பா அவர் உள்ள போகணும், சட்டமன்றத்துக்குள்ள போகணும், ஆயிடுவாரு.
அதுக்கு அப்புறம் விஜய் அப்படிங்கிற அந்த வேல்யூ அது என்னவாகும்? அரசியல் அறிக்கை, அரசியல் அறிக்கை, அவ்வளவுதானா? ஏன்னா அடுத்த எலெக்ஷன் வந்தாதான் அந்த பூம் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை சினிமா ரிலீஸ் ஆகிற மாதிரி அந்த டைம்ல இப்போ ஒரு படம் பெருசா காமிப்பாங்க, அதுல நான் இருக்கேன் இருக்கேங்கிற வேல்யூ ஒரு சில விஷயங்கள் பேசுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரி சாரோட படம்ங்கிறது இல்லாம போய் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை அவர் அதிகமா வருவார்ப்பா, எலெக்ஷனுக்கு வந்து எல்லா தொகுதியிலும் பேசுவார்ப்பா அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். அப்படிலாம் அவரோட பவர் அவர் வீணடிக்க மாட்டார். அஞ்சு வருஷம் வரையும் நான் அப்படியே சும்மா அரசியல்வாதியாவே இருக்கேன் அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகள் ஜீரோ. கண்டிப்பா வருஷத்துக்கு ஒண்ணு இல்ல ரெண்டு வருஷத்துக்கு ஒரு படமாவது உறுதியா பண்ணுவார். நீங்க இது டிஜிட்டல் தானே, அது ப்ரூஃப் தானே, நான் பேசிட்டு இருக்கேன்ல, ரெக்கார்ட் பண்ணி வச்சுங்க, நடக்கும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் விஜய் அவர்கள் அரசியல்ல மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவார் அப்படின்ட்டு சில அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன சார்?
அப்படி சொல்றவங்களாம் யாருன்னு பாருங்க. அந்த கட்சியோட வேல்யூ அவங்க அவ்வளவுதான் அந்த கட்சியை ரெஸ்பெக்ட் பண்றாங்க, அவங்க இருக்க கட்சி அப்படின்னு தான் நான் பாக்குறேன். என்ன விஷயம்னா, உங்களுக்கு நீங்க ஒரு அரசியல் கட்சியில இருக்கீங்கன்னா உங்க கட்சி மேல உங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்கணும், அதுக்கு உறுதியா நீங்க பேசணும். இது தாக்கத்தை உண்டாக்கும் அப்படின்னு பேசுறாங்கனாலே அவங்க அவரோட சப்போர்ட் வெயிட் பண்றாங்க அப்படின்னு அர்த்தம். அவங்களோட ஃபேன் ஃபேன்ஸ் ஃபாலோவர்ஸ் தொண்டர்கள் இருக்காங்களே, அவங்கள பார்த்து பயப்படுறாங்க அப்படின்னு அர்த்தம். ஸ்டில் இன்கேஸ் இன் ஃபியூச்சர்ல இந்த இந்த ஆறு ஏழு மாசத்துக்குள்ள கூட்டணி வச்சிடலாமா, நடந்துருமா, அதுக்கு நான் பாசிபிலிட்டிஸ்க்காக வெயிட் பண்றாங்கன்னு அர்த்தம். ஸோ எனக்கு அது பயமா தான் தெரியுது அவங்களோட பேச்சு. தாக்கத்தை ஏற்படுத்தும் தாக்கத்தை ஏற்படுத்துங்கிறது என்ன? இத்தனை வருஷமா அரசியல் இருக்கவங்களுக்கு தெரியாத அரசியலா? ஸ்டில் அவங்க ஒரு சேஃப் பிளே பண்றாங்க, தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த தாக்கம் அரசியல்ல மக்கள் மத்தியில ஒண்ணுமே பண்ணாதுன்னு நான் சொல்றேன். அந்த தாக்கம் இப்ப dmk ஏடிஎம்கே இருக்குங்கிற பட்சத்துல இப்ப dmk சரியா இல்ல, இந்த ஆட்சிகள் வேல்யூவா இல்ல, நிறைய தவறுகள் குற்றங்கள் நடந்துகிட்டு இருக்கு, மக்களுக்கு அதிருப்தி இருக்கு. ஸோ ஏடிஎம்கே பவரா வந்துட்டு இருக்காங்க, பவர் காமிக்கிறாங்க. எடப்பாடி வந்து நிறைய தூரம் டிராவல் பண்றாரு, குவாலிட்டியான விஷயங்கள் இந்த வயசுல குவாலிட்டியா பேசிட்டு இருக்காரு, சாலிடா பேசிட்டு இருக்காரு, ஏதோ எடுத்தவங்க பேச்சு கிடையாது. அந்தந்த பகுதியில் என்ன சிக்கல் இருக்கோ அதெல்லாம் பேசிட்டு இருக்காப்புல. ஸோ அப்படி பவரா ரா அரசியல்ல இருக்க நபர்கள்ல உள்ள சில கிளை பிரிவுகள் உள்ளவங்க வந்து சொல்றாங்க இந்த மாதிரி இவருக்கு வந்து பவர் இருக்கு, ஆஹ் நீங்க சொல்ற மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு. அதெல்லாம் சும்மா பேச்சு. ஒரு பயம் இருக்குன்னு அர்த்தம். அவங்களோட ஐடென்டிட்டி மேல அவங்களுக்கு பயம் இருக்கு. விஜய் சார் வந்து இப்ப இன்கேஸ் எந்த ஆப்ஷன் நம்ம அவர் கூட போயிருவோம், இல்ல அவர் நமக்கு வந்தாருன்னா அந்த டைம்ல கொஞ்சம் ஃபேவரிசமா இருக்கணும், பேசின இப்ப பேசின பேச்சு அப்ப ஃபேவரிசமா இருக்கும் அப்படிதுக்காக பேசுறதானே தவிர தமிழக அரசியல்ல tvk இந்த இந்த எலெக்ஷன்ல அந்த தாக்கம்ங்கிறது நம்ம நினைச்சு நினைச்சு பார்க்குற அளவுக்குலாம் ஒண்ணுமே இருக்கு.
இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் பாலிடிக்ஸ்ல இப்போ dmk ஏடிஎம்கே அந்த மாதிரி பெரிய பெரிய பார்ட்டிஸே பயப்படுறாங்க. Because வந்து இப்போ விஜய் ஸ்டாருன்றதுனால எல்லாரும் ஓட் பண்ணிடுவாங்களோ அப்படின்றதுக்காக. ஸோ நீங்க என்ன சொல்றீங்கன்னா அவங்க பவர் அவங்களுக்கு தெரியல அப்படின்ற மாதிரி. பவர் இருக்கும், பட் இருந்தாலும் இப்போ ஃபேன்ஸ் அப்படி விஜய் ஃபேன்ஸ்னாலே ஃபுல் ஓட் அவங்களுக்கு போயிடும் அப்படின்ற மாதிரி திங்க் பண்ணுவாங்களா சார்?
சிரிப்புங்க, அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. ஆக்சுவலா இப்போ விஜய் சாரோட ஃபேன்ஸ் வந்து தொண்டர்களா மாறிட்டாங்க, அவங்க ஓட் பண்ணுவாங்களான்னு கேட்டா கண்டிப்பா பண்ணுவாங்க. அதுல ஒரு செட் ஆஃப் இன்டெலெக்சுவல்ஸ் இருக்காங்க, நாங்க ஓட்லாம் பண்ண மாட்டோம், படத்தை வந்து பார்ப்போம், ஓட்லாம் பண்ண முடியாதுங்கிற மூட்ல இருக்க நபர்கள்ட்ட நான் பேசி தான் இருக்கேன். இல்ல என் தலைவனுக்கு நான் ஓட் பண்ணுவேன், என்ன வேணாலும் பரவாயில்ல, நான் இவருக்கு ஒரு ஆப்ஷன் கொடுக்க போறேன், இத்தனை வருஷம் தொண்டனா ஃபேனா இருந்துட்டேன், நான் இதை கூட பண்ணாட்டி அப்படிங்கிற மோட்ல உள்ள பசங்கிட்ட நான் பேசிட்டு தான் இருக்கேன். ஸோ அது எனக்கு புரியுது. ஆனா இப்ப நம்ம பேசிட்ட மாதிரி ஏடிஎம்கே dmk எல்லாம் நீங்க சொன்னீங்கல்ல பயந்துட்டாங்கன்னு, ஆக்சுவலி ரியாலிட்டியா நான் பேசுறேன். அவங்களுக்கு அவங்க வந்து tvk ஒரு பார்ட்டியாவே பார்க்கல. எதுக்காகனா இந்த நாகரிகமான வார்த்தைகள் எதுக்கு பயன்படுத்துறாங்க அப்படின்னா, ஓகே அங்க ஒரு தொண்டர்கள் இருக்காங்க,
பார்க்கல. பட் ஆனா இப்போ நிறைய அவரு பயணம் எல்லாம் போறாருல, அப்போ வந்து அவருக்கு எந்த பர்மிஷனும் தர மாட்டாங்க பயணம் போறதுக்கு எந்த இடத்துக்கும் அப்படின்ற மாதிரி. போலீஸ் கிட்ட போலீஸும் அவ்வளவு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொடுக்குறாங்க அவருக்கு. இது பயமெல்லாம்
அதெல்லாம் அதெல்லாம் விளையாண்டு பாக்குறதுங்க, பயம்லாம் கிடையாது. மீன்ஸ் நான் என்ன சொல்றேன்னா, முதல்ல தெளிவா சொல்லிட்டேன்ல, விஜய் சாரோட ஃபேன்ஸ் அவர் சொல்றதை கேட்பாங்க, என்ன சொன்னாலும் கேட்பாங்க, கேட்டுட்டு இருக்காங்க, அதை நம்ம பாக்குறோம். ஆனா மக்கள் இருக்காங்கல்ல, மக்கள் இத்தனை வருஷம் ஓட் போட்டிருக்காங்கல்ல, dmk ஏடிஎம்கேக்கு மாறி மாறி ஓட் போட்டிருக்காங்கல்ல, அவங்களுக்கு தெரியும் இவர் சரியா வருவாரா வரமாட்டாரான்னு அவங்களுக்கே தெரியும். ஸோ அப்படி இருக்கப்ப மக்கள்கிட்ட இருந்து விஜயை பிரிச்சு கொண்டு வந்துடணும், விஜய் சாரை பிரிச்சு கொண்டு வந்துடணுங்கிற கட்டாயம் எந்த அரசியல் கட்சிகளும் கிடையாது. சும்மா ஜாலியா ஓகே இந்த பண்ணி பார்ப்போம் என்ன பண்றாரு பார்ப்போம், ஜாலியா விளையாண்டுட்டு இருக்காங்க அவரை வச்சு.
விஜய் அவர்கள் மாநாடு நடத்தியிருக்காரு, சுற்றுப்பயணம் போக போறாரு. இதுக்கெல்லாம் பெரிய அளவுல ஒரு ஃபண்டு தேவைப்படுது அவருக்கு. இதெல்லாம் எப்படி மேனேஜ் பண்றாரு?
அதுதான் சொல்றேன், அவர் தான் சொல்லிட்டாருல நான் வந்து இருநூறு கோடி சம்பளத்தை விட்டுட்டு வரேன்னு சொல்லி. மத்தவங்க சொல்றது ஓகே, அவரே சொல்ல ஆரம்பிச்சாரு இப்பெல்லாம். அதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆஹ் இரநூறு கோடி விட்டுட்டு நான் வந்திருக்கேங்கிறாருல. ஸோ அப்ப சேர்த்து வச்ச அந்த இரநூறு கோடி தான் அவர் செலவு பண்ணிட்டு இருக்காரு. மாநாடுக்கு, தொண்டர்களுக்கு, சுற்றுப்பயணத்துக்கு எல்லாத்துக்குமே ஓன் அவரோட சொந்த காசு தான் செலவு பண்ணி தமிழக மக்களுக்காக அரசியல் செஞ்சுட்டு இருக்காரு. எனக்கு வந்து தகவல் படி அதுதான் உண்மை. தன்னோட காசை முழுக்க முழுக்க செலவு பண்ணி எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, தமிழக மக்களுக்கு நான் நல்லது செய்வேன் அப்படின்னு சொல்லி சம்பாரிச்ச காசெல்லாம் தமிழ் மக்களுக்காக செலவு பண்ணிட்டு இருக்காரு. அதான் விஷயம். அவருக்கு அந்த அளவுக்கு தமிழ் மக்கள் மேல பற்றாயிருச்சு. இப்ப இப்ப நம்ம செலவு பண்ணி மக்களை காப்பாத்தாட்டி இனி தமிழ்நாட்டை யாருமே இந்த எலெக்ஷனை தாண்டி காப்பாற்ற முடியாது. இந்த டைம்ல நம்ம நம்ம நடிக்கிறதெல்லாம் விட்டுட்டு மக்களுக்காக செலவு சம்பாரிச்ச காசெல்லாம் செலவு பண்ணாதான் தமிழ்நாட்டுல தமிழ் மக்களை காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற மோட்ல இறங்கியிருக்காரு. வாழ்த்துக்கள்.
மக்கள் விஜயை கொண்டாட இந்த ஒரு தியாகம் போதுமே சார்.
கொண்டாட போறாங்க பாருங்க, அவர் பண்ணிட்டு இருக்காரு தியாகம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் முடிஞ்சதுன்னு தெரியும் மக்கள் அவர் எப்படி வச்சு கொண்டாடி இருக்காங்க எலெக்ஷன்ல அப்படிங்கிறதுக்கான ரிசல்ட் நமக்கு கிளியராகவே தெரியும். ஏன்னா தொண்டர்கள் கொண்டாடுறாங்க, அவங்களுக்கு தெரியுது. ஏன்னா அவங்க தானே சொல்றாங்க எங்க தலைவர் வந்து இருநூறு கோடி படத்தெல்லாம் விட்டுட்டு வந்து அரசியல் பண்றாருன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்கல்ல. ஸோ அதுக்கான ரிசல்ட் வந்து எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் தொண்டர்களும் சரி மக்களும் சரி விஜய் சார் எப்படி பார்த்தாங்க இண்டஸ்ட்ரியை விட்டு வந்து அரசியல் பண்றதுக்கான ரிசல்ட் வந்து அவங்க இருபத்தாறு எலெக்ஷன்ல ரொம்ப தெளிவா சாலிடா ரியாலிட்டியா சொல்லுவாங்க.
அரசியல் குறித்து பல சுவாரஸ்யமான தகவல்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.